நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தில் ஒரு பரவலான வெப்பச்சலன மழை சில இடங்களில் பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக டெல்டா பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழையும் பதிவாகி இருக்கிறது. மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. இந்த ஒரு பகுதி மட்டும் கிடையாது, கடலூர், திருவாரூர் மாவட்ட பகுதிகள், அதே போல மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள், புதுக்கோட்டை மற்றும் மதுரை மாவட்டத்தின் சில இடங்களிலும் கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. திண்டுக்கல், நாமக்கல், சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், அரியலூர் என பல மாவட்டங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை பதிவாகி இருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. இன்னைக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஆல்ரெடி அதற்கான அந்த அடித்தளம் என்பது போடப்பட்டு விட்டது. நேற்றைய தினம் எப்படி அந்த திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் திரள தொடங்கியதோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லையோர பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது. இவை தவிர்த்து அந்தியூர் அருகில கூட, அதாவது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டதெல்லாம் என்னால் பார்க்க முடிந்தது. இப்பொழுது அந்த மழை மேகங்கள் வெகு வெகுவாக நகர்ந்து இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் மூன்று மணி. இந்த நேரத்தில் தான் அந்த குரல் பதிவை நான் இங்கே பகிர தொடங்கி இருக்கிறேன். இப்போ இதை நான் வந்து பதிவு பண்ணி இதை வந்து ஒரு காணொலியாக மாற்றி பதிவேற்றம் பண்ணிவிடுவேன். இன்னொரு இருபது நிமிடம் இல்லை முப்பது நிமிடத்துக்குள்ளே நான் வந்து பதிவு பண்ணிவிடுவேன். அது இந்த காணொலியோட லென்த்தை பொறுத்து. ஸோ அந்த ப்ராசஸுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஆகும். எடிட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன பேசுகிறேனோ அதுதான். ஸோ எது அவசியமோ, அதாவது எது அவசியம்னு எனக்கு தோணுதோ அதை நான் வந்து பேசுவேன். இப்போ நிகழ் நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது, அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக முதல் கட்டமாக நம்ம பார்த்து விடலாம். அதன் பிறகு அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் பிறகு மழை அளவுகள், அதன் பிறகு உங்களுடைய கேள்விகளுக்கு, அதாவது கடந்த காணொலிகளில் நீங்கள் முன்வைத்திருந்த அந்த கேள்விகளுக்கான விளக்கங்கள். ஸோ இப்படி தான் அந்த காணொலியினுடைய அந்த அமைப்பு என்பது இருக்க போகிறது. உங்களுக்கு எந்தெந்த பார்ட் தேவையோ அந்தந்த பார்ட் வரைக்கும் பார்த்துட்டு அடுத்த நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறா இருந்தால் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஏன்னா சில பேருக்கு கேள்விக்கான பதில்கள் தேவை அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து இருக்கும். சில பேருக்கு அது வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். சில பேருக்கு மழை அளவுகளை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருக்கலாம். சில பேருக்கு அது இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் இப்போ நம்ம நிகழ்நேர தகவல்களுக்கு வந்துருவோம். சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல சத்தியமங்கலம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது நம்ம உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சாம்ராஜ் நகர் மற்றும் சத்தியமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். அதே போல அன்னூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால பார்க்க முடிகிறது. நீங்க யாராவது அன்னூர் சத்தியமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சத்தியமங்கலம் சாமராஜா நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் பகுதிகளில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்க கூட மறக்காம நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. முன்னதாக அந்தியூர் பகுதிகளில் பரவலாக பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் தற்சமயம் பூலாம்பட்டி, தேவூர் மற்றும் எடப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி வருகிறது. ஸோ ஜலகண்டபுரமும் இருக்குது. ஆப்வியஸ்லி ஜலகண்டபுரத்துலேயும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சங்ககிரி சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களும் மழை வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருங்க. இப்போ மழை மேகங்கள் அங்கே இருக்குது. இவை போக மேட்டூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக ஒகேனக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் இருக்கிறது. அஞ்சட்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல நேற்றுமே இந்த பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது, இன்றுமே திரண்டு காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதை நம்ம வந்து உற்று நோக்கணும். ஸோ காவிரி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரளாக இருக்கிறது. இவை போக குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல பேர்ணாம்பட்டு குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பள்ளிகொண்டா அகரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. நீங்கள் யாராவது ஓடுகாத்தூர் மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் இங்கே கூட நீங்கள் மறக்காம கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமே ஆனால் நம்ம வாணியம்பாடிக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குது. குப்பத்திற்கு மிக நெருக்கத்தில், நேற்று கூட குப்பத்திற்கு கொஞ்சம் வடக்கில் இந்த கோலார் பகுதிகளில் தான் மழை மேகங்கள்லாம் மொழி நல்லா திரண்டுட்டு இருந்தது. அதே போல் நம்ம சித்தூருக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் திரண்டுட்டு இருந்தது. இன்றைக்கே இருக்குது. இன்றைக்கே சித்தூர் வேலூருக்கு மழை வாய்ப்பு இருக்கே. சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவாக போகுது. அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. பட் மழை மேகங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்த தான் உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன், குடியாத்தம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா ஆத்தூர் அருகில் கூட மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வந்தது. இப்பொழுது கங்கவல்லி, கீரிப்பட்டி, உளிபுரம், அதே போல் கல்பகனூர், அங்கே வீரகனூர், இதற்கு நெருக்கத்துலலாம் மழை மேகங்கள் இருக்குது. ஒரு நண்பர் கூட கேட்டுக்கொண்டே இருந்தார், கங்கவல்லியிலலாம் எப்போ மழை பதிவாகும், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் எப்போ மழை பதிவாகும்னு. இன்றைக்கி அவர் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். இவை போக வேடன் சந்தூர் அருகில், திண்டுக்கல் வேடன் சந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ரெட்டியாச்சத்திரம் மற்றும் தாடி தாடிக்கொம்பு அதற்கு சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது வேடன் சந்தூர் மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ குரல் பதிவு பண்ணிட்டு இருக்கேன், டிராக்டர் ஒன்று போகுது. இப்போ திடீர்னு கட் பண்ண முடியாது, அவரு விட்டா என்ன பண்ணுறது? ஸோ டிராக்டர் படிக்க போட்டோம். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஸோ ராமநாதபுரம் மற்றும் பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நாயனார் கோவில் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம் இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். தேவிப்பட்டினம் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மானாமதுரை ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், இவை மட்டுமல்லாது திருச்சுழி மற்றும் விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கமுதிக்கு நெருக்கத்தில், வீப்புத்தூருக்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நீங்கள் நான் மேற்குறிப்பு நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம இங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, நம்ம பதினோராம் தேதி வாக்கில் பன்னெண்டாம் தேதி வாக்கில் மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சுழற்சியானது பதிமூன்றாம் தேதி வாக்கில் வடக்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் நிலை கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ள ஊடுருவி நிச்சயமாக தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தும். அது நகர்ந்து போகிறதுனால மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா மாநில பகுதிகள் வந்து அதிக பலனை வந்து அடையுது. குஜராத் மாநில பகுதிகளும் நிறைய மழை பொழிவை பெறுது. மறைமுகமாக மேற்கு திசை காற்று தீவிரமடைகிறதுனால நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகுங்கிறது நமது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயமாக பதிவாகுங்க. ஸோ நமக்கான நீர் வரத்து அதிகரிக்கும். அணைகளுக்கான நீர் வரத்து ஆகஸ்ட் மாதத்திலும் அதிகரிக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்போ நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை அலச தொடங்கலாம். இப்போதைக்கு இந்தந்த பகுதிகளெல்லாம் மழை மையங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம காம்பினேஷனல், அதாவது வெதர் மாடல்ஸ் ஆயிரம் காட்டலாம். இப்போ இந்தந்த பகுதிகளில் ஸ்டாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு ஸோ அதனுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் அருகில் மழை மையங்கள் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி கரூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் அது மழை பொழிவை ஏற்படுத்தலாம். அதற்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்குது, இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் ஆல்ரெடி சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இப்பொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் சென்ற என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகலாம். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை மையங்கள் திரளுதுங்கும் போது மதுரை மாவட்டத்தை ஒரு ஆப்ஷனாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை மையங்கள் திரள தொடங்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து பேரையூருக்கு நெருக்கத்தில், பேரையூர் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உசிலம்பட்டி ஏழுமலை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், மதுரை நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதன் பிறகு சிவகங்கை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேட்டூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மையங்கள் திரளுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். ஸோ மேச்சேரி, தொப்பூர், கோபிநத்தம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், பெண்ணாகரம், பில்லிகுண்டலா அந்த மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஹோசூர் மற்றும் பெண்ணாகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நம்ம வந்து முன்வைக்கிறோம். பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்குது. இவைகள் மட்டுமல்லாது நேற்றைய தினமே டெல்டாவில் வந்து மழை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கு சில இடங்களில். நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தை விட்டுட்டு நீங்கள் திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னாக்கா சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. காரைக்காலில் முப்பத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. நேற்றைய தினம் நம்ம குரல் பதிவை பகிரும் பொழுதே அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணி இருந்தோம். அடுத்தது அதனுடைய நகர்வு என்பது டெல்டா பகுதிகளுக்கும் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுத்துப்பூர்வமான பதிவுலையும் சொல்லியிருந்தேன், குரல் பதிவில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன் இரவு நேரத்தில். அதான் நடந்திருக்குது. காரைக்காலில் முப்பத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். திருவாரூரில் சில இடங்களில் தரமான மழை பதிவாக இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாக இருக்குது. சரி, இப்போ இன்றைய நிலவரத்துக்கு வந்துடுவோம். இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. ஊத்தாங்கரைக்கு அருகில் மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது ஹில்ஸில் ஃபார்மேஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை, ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடும். ஒருவேளை ஜவ்வாது மலையில் அந்த ஸ்டார்ம் ஃபார்மேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பகுதிகளுக்கு அது வந்து பலன் வந்து வழங்கும். சின்ன சேலம் மாதிரியான பகுதிகள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், பெரம்பலூர் பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருச்சி தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலை இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள், காரைக்குடி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். பட் நேற்றைய தினமே சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறதுனால இன்னைக்கு அந்த பகுதிகளில் என்ன நிலவரம் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிறது சப்ஜெக்டிவான விஷயம். நான் காரைக்காலில் உட்காந்துட்டு எல்லா ஊர்லேயும் எப்படி இருக்குது கிளைமேட் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. நேற்று எங்கே மழை பெஞ்சிருக்கும், இன்னைக்கு காலையிலேருந்து ஹை கிளவுட்ஸாக இருந்திருக்கும். ஏன்னா மழை மேகமாக கடல் பகுதி அடைஞ்சு நகர்ந்திருக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த வெப்பமே இருந்திருக்காது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதே சமயத்தில் ஒப்பு ஈரப்பதம்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காங்கிறதெல்லாம் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். இது பொதுவாக வெதர் மாடல்ஸை மட்டும் நம்ம அதுக்காக தான் ஃபுல்லாக கன்சிடர் பண்ணுறது கிடையாது. பட் இந்தந்த பகுதிகளில் இப்போ வெதர் மாடல்ஸை யூஸ் பண்ணி தான் ஆனால் நம்மளால் அந்த விண்ட் டைரக்ஷன் எப்படி இருக்குங்கிறதே தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம். ஸோ ஜவ்வாது ஹில்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மேஷன் மிக முக்கியம். அங்கே ஃபார்ம் ஆனிச்சுனாக்கா கண்டிப்பாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்ம கல்ராயன் ஹில்ஸில் ஃபார்மேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அது எந்த அளவிற்கு ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் ஆல்ரெடி நம்ம அந்தியூர் பகுதிகளில் ஃபார்ம் ஆக தொடங்கிட்டு, அதாவது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் தொடங்கிட்டு அப்படிங்கும்போது சேலம் மாவட்ட பகுதிகளில் மழை வந்து பதிவாக போகுது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் ஆல்ரெடி ஃபார்மேஷன் இருக்குங்கும் போது நம்ம வந்து நாமக்கல் மாவட்ட பகுதிகளையும் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். அதே போல் திருச்சி மாவட்ட பகுதிகளையும் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். இவை போக அதுதான் நான் சொன்ன மாதிரி தான் விழுப்புரம், கடலூர், ஒருவேளை புதுச்சேரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவானதுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நேற்று புதுச்சேரியில் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ்லாம் கிடைச்சிருக்குது. உண்மையிலே சாரல் தூறல் சில இடங்களில் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். பட் கடலூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அங்கே ஓரளவுக்கு கனத்த மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு சுழற்சியின் தாக்கம் உங்களுக்கு வெளிப்பட தொடங்கிவிடும். மேற்கு திசை காற்றின் வீரியம் அதிகரிக்க தொடங்கிவிடும். ஸோ அடுத்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுங்கிறது தமிழக வெப்பச்சலன மழைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் பிறகு அவ்வப்பொழுது மழை வாய்ப்புகள் வரும். பட் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுங்கிறது ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு டே. அதுதான் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இதை நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே சொல்லியிருக்கோம். ரெண்டாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வரையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு ஒன்று வச்சுருந்தோம். அதில் வந்து நாலு அஞ்சு ஆறை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதன் பிறகு ஏழு எட்டுலேயே நல்ல மழை வந்து பதிவாகி இருக்குது. நேற்று பதிவான மழை வந்து சிறப்பான மழை தான், மாற்றங்களே கிடையாது. இன்றைக்கி தேதி வந்து ஒன்பது.
ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சரி, இப்போ நம்ம மழை அளவுகளை பார்த்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் வழங்குறதுக்கான அந்த நிலவரத்தை பார்க்கலாம். மன்னார்குடி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் நூறு மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், பம்பார் டேம் பாம்பார் டேம் கிருஷ்ணகிரி மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், விருதாச்சலம் கடலூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், நாவலூர் கோட்டுப்பட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், புலிப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கீழச்செருவை கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கோமுகி அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குறுங்குளம் தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், விழுப்புரம் மாநகராட்சி விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டையில் முப்பத்தாறு மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு முப்பத்தாறு மில்லிமீட்டர், குடுமியான்மலை முப்பத்தாறு மில்லிமீட்டர், கோலியனூர் மற்றும் கொத்தவாச்சேரி பகுதிகளில் தலா முப்பத்தைந்து மில்லிமீட்டர், திண்டுக்கல் மற்றும் நெடுங்கல் பகுதிகளில், அதே போல் செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி அது, அங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இந்த மூன்று பகுதிகளிலும் திண்டுக்கல், நெடுங்கல் மற்றும் செம்பனார் கோயிலில். மதுரை வடக்கு, மஞ்சளாறு, வளவனூர் இந்த மாதிரியான பகுதிகளில் தலா முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஸோ மதுரை மாநகரிலும் மழை பதிவாக இருக்கிறது என்பது உறுதியாகிறது. நீடாமங்கலம், அகரம் சிகூர், தழுதலை, பிள்ளையார்குப்பம், மயிலாடுதுறை, அரிமழம் இந்த பகுதிகளில் தலா முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், தலாக்குளம் பகுதிகளில் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை, கடலூர் மாவட்டம் லாக்கூர், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, அதே போல் சிங்கம்புணரி அங்கே இருபத்தொன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, லாக்கூர் மற்றும் பண்ருட்டியில் தலா முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை, திருச்சி விமான நிலையத்தில் கூட இருபத்தொன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, பொன்மலையிலையும் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ அவ்வளோதான் தோழர்களே. இதுக்கு இதன் பிறகு பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. நான் இருபத்தொன்பது மில்லிமீட்டர் அளவு வரைக்கும் பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை பகிர்ந்திருக்கிறேன். காரைக்காலில் முப்பத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை, இது வந்து இந்த லிஸ்ட்டில் வராது, தமிழக பட்டியல் தான் இதில் வந்து வரும். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காணொலியில் நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, முதல் கேள்வியை நம்ம படிப்போம். பிற்பகல் நேர காணொலியில் T N four twenty allrounder Salem Gangavalli Attur surrounding good rain today எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக இப்போ கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதை கூட நான் வந்து குரல் பதிவில் பகிர்ந்திருக்கிறேன். சங்கர் அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் தோழரே, தருமபுரி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக வெப்பநிலை சற்று கூடியிருந்தது. மாலை நான்கு மணி வாக்கில் முலதலே முதலே அப்படிங்கிறத அவர் போட்டிருக்காரு. முதலே மாவட்டம் நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நான்கு திசைகளிலும் மழை மேகங்கள் காணப்பட்டன. இரவு எட்டு நாற்பத்தைந்து பிஎம் வாக்கில் மழை பெய்ய தொடங்கின. பதினோரு பிஎம் வரை நல்ல கனத்த மழை மற்றும் அதிகாலை நாலு ஏஎம் வாக்கில் பெண்ணாகரம் பகுதிகளில் ஒரு மணி நேரம் நல்ல மழை சகோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றுமே தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் தாராளமாக இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது. செல்வராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் கடம்பூர் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை அப்படிங்கிறதையும் அவரே வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ரிப்ளை மாதிரி அவரோட கமெண்ட்டுக்கு அவரே ரிப்ளை போட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. பிரபு பிரபு சிங்கம்புணரி சுற்று வட்டார பகுதியில் நல்ல கனமழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ சிங்கம்புணரியில் நேற்று மழை வந்து பதிவாக இருக்குது. இது சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். Hari Hari Thiruvottiyur no rain sir, why tell me அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ திருவொற்றியூருக்கு மழை பதிவாகலை அப்படிங்கும் போது நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இன்னைக்கு இல்லை நாளைக்கு இந்த மாதிரி இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்சில் மழை வந்து பதிவாகலாம். அதுக்கப்புறம் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆன பிறகு கூட சென்னை மாநகருக்கு ஒரு எட்ஜு வந்து இருக்குது பிற பகுதிகளுடன் ஒப்பிடுகையில். இதை நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து பொறுமையுடன் காத்திருங்க. மழை வந்து நிச்சயமாக பதிவாகும் ஆகஸ்ட் மாதத்தில் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் குட்டி விவசாயி அப்படிங்கிற நண்பர் வந்து ஆத்தூர் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஃபேபியன் ரைஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, will Chennai get rain today sir அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நேற்று பதிவானிச்சா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். பட் பாசிபிலிட்டி எல்லாம் பெட்டராக தான் இருக்குது கண்டிஷன்ஸு. திருவள்ளூர் மாவட்டத்தில் பதிவாகுது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பதிவாகுது, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் பதிவாகுது. அதாவது புறநகர் பகுதிகளில் பதிவாகுது, மாநகரில் பெரிய அளவுக்கு அது இம்பேக்டை கொடுக்கல. இன்றைக்கி பதிவாகுதான்னு பார்ப்போம். இன்றைக்கி பதிவாகலை அப்படிங்கும் போது நாளைக்கு ஒரு பாசிபிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைங்கும் போது சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆனால் கூட சென்னை மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் இருங்க. அதுக்கப்புறம் ராஜா ராமா திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. Akila Jerry bro Ennore midnight light shower அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி ப்ரோ உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும். சுப்பு பி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் மழையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காற்று பகுதி மழை பெய்யாது ஆடி ஆவணியில் அப்படிங்கிறத பிளாக் அப்படிங்கிற நண்பர் வந்து அவருக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பாலக்காடு கணவாய் பகுதிகள் தொடர்பாகலாம் நான் நிறைய முறை பகிர்ந்திருக்கிறேன். நமது அறிவு பேசு சேனலில் கூட தனி காணொலியே இருக்குது. உங்களுக்கு வந்து பாலக்காடு கணவாய் பகுதினா என்னங்கிறதையே அதை நான் வந்து விளக்கியிருக்கிறேன். ஸோ தாராபுரம் பகுதிக்கு சிறந்த ஒரு மாதம் என்பது இந்த பருவமழையின் வீரியம் குறைந்து வடகிழக்கு பருவமழைக்கான சாதகத்தன்மை உருவாக தொடங்கக்கூடிய நாட்கள் தான். அப்படி நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர் அண்ட் அக்டோபர் தான் தாராபுரம் மாதிரியான ரீஜியனுக்கு சில நேரங்களில் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய நாட்களை உருவாக்கி கொடுக்கும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்து எங்களுக்கு வழங்கி கொண்டே இருங்க. ஸ்ரீ கிருஷ்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருத்தணி திருத்தணி தலியும் லைட்னிங் பட் நோ ரைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ திருத்தணியில் நல்ல இடி இருந்துதான், பட் பெரிய அளவில் மழை பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. மாதவன் மேடி அப்படிங்கிற நண்பர் வந்து Trichy Namakkal area rain chance please அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் எல்லா பகுதிகளுக்கும் தான் அப்புறம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ திருச்சி நாமக்கல் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து சில இடங்களில் நல்லா முஸ்லீம் மாதிரியான ரீஜியனில் கூட ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி கண்டிஷன் வந்து நேற்று சில இடங்களில் ஃபார்மேஷன் பெட்டராக இருந்ததுனால அந்த ரீஜியனில் இன்றைக்கி எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் மழை பதிவாகும், நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். டேவிட் பூன், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் மழை இருக்குமா சார்? வாய்ப்புகள் இருக்குது, இன்றைக்குமே இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பதிவாகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மணிகண்டன், சின்ன சேலம் மேற்கு மழை வாய்ப்பு உள்ளதா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ சின்ன சேலம் மேற்கு, ஆமாம், நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. ஸோ அங்கே கூட சில நேரங்களில் மழை வந்து பதிவாகலாம். பட் நேற்றே பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல ஃபார்மேஷன் வந்து இருந்தது. ஓ, நேற்று தான் அந்த கேள்வியை நீங்கள் முன் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அப்படி இல்லைனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். பாஸ்கர் பாஸ்கர் இவர் என்ன சொ இவர் என்ன அந்த கேள்வியை முன் வச்சிருக்காருன்னா, கேள்வியை முன் வச்சதை விட இப்போ அதன் பிறகு இரவு நேரத்தில் நான் பண்ண காணொலியில் இந்த கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உசிலம்பட்டி பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதா சகோ அப்படிங்கிற மாதிரி. மழைக்கு வாய்ப்புண்டு. சில நேரங்களில் அந்த சாதகத்தன்மையை பொறுத்து அது வலுவானதாக இருக்கும். அந்த வலுவும் வலுவில்லாததும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்து மாறுபடுகிறது. அதையும் நான் வந்து இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது அவங்களுடைய அந்த மனதிலேயே கனமழைனா என்னன்னு ஒரு ஐடியலான ஒரு அளவை வந்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ நேரம் பெய்யணும், எப்படி பெய்யணும், அது மாதிரி ஒரு ஐடியா வந்து இருக்குது. அது சில பகுதிகள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும், சில பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பரை சில பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணாது. இப்போ சென்னை மாநகரில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழை பெஞ்சதுனாக்கா மழை இல்லைங்கிறாங்க, மழை ரொம்ப குறைவாக இருந்ததும்பாங்க. அதே மாதிரி சில ரீஜியன்ஸ் இருக்குது, அங்கெல்லாம் மழை கம்மியாக பெஞ்சதுனாக்கா மழை ரொம்ப குறைவும்பாங்க. அதே பத்து மில்லிமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பழனி மாதிரியான ஏரியாவிலையோ இல்லை இப்போ உங்கள் உசிலம்பட்டிலேயே பார்த்தீங்கன்னாக்கா டென் மில்லிமீட்டர் அண்ட் அபோவ் இல்லை தேர்ட்டி மில்லிமீட்டர் அண்ட் அபோவ் முப்பது மில்லிமீட்டர் நம்ம கணக்காக வச்சுப்போம். நிலக்கோட்டையிலையோ உடுமலைப்பேட்டையிலையோ இங்கே நம்ம தாராபுரத்துலேயோ இல்லை நம்ம உசிலம்பட்டியிலையோ முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானுச்சுனாக்கா கனத்த மழை அப்படிங்கிற மாதிரி தான், அது ரொம்ப வலுவாக இருந்தது மழை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இடத்துக்கு பொறுத்து மழையானது, அதாவது இந்த மக்களின் மனநிலையும் மாறுது. இப்போ காரைக்காலில் நேற்று முப்பத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மழையாக தான் இருக்கும். இப்போ நேற்று நைட்டு பெஞ்சது, இன்றைக்கி காலையில் ஓகே இல்லை அப்படிங்கிற அளவு மழை வந்து இருக்கும். ஸோ அந்த நிலை மாறுதுங்கிறேன் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. பட் மழை நல்லா பதிவாகும்னு சொல்லி நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். நீங்களும் காத்திருங்க. அதுக்கப்புறம் விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் நேற்று எதிர்பார்த்த மழை பெய்யவில்லை. வானம் மேகமூட்டத்துடன் மட்டுமே காணப்பட்டது நண்பரே. நன்றி வணக்கம் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தற்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகுதா என்று பார்க்கலாம். பருவக்காற்றின் வீரியம் அதிகரித்த பிறகும் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். Shanmugamani, Dharmapuri district Karimangalam heavy rain sir அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு. காரிமங்கலத்தில் கனத்த மழை பதிவாக இருக்குதான். அதே போல் பால்பாண்டி பால்பாண்டி நிலக்கோட்டை டென் மினிட்ஸ் சாரல் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்று நான் நிகழ்நேர தகவல்களில் அந்த பகுதிகளை மென்ஷன் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அதை அவர் சொல்லியிருக்கிறாரு. பத்து நிமிடம் அங்கே சாரல் மழை அவருடைய பகுதியில் பதிவாக இருந்திருக்கிறது. வைத்தியலிங்கம் பண்ருட்டி வட்டத்தில் ஓரளவு நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. T Krishnan, Tiruttani heavy rain sir அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போதான் ஒரு நண்பர் வந்து திருத்தணியில் இடி மட்டும் பெஞ்சதுன்னாரு, திருப்பதியிலையா திருத்தணிலையா ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ ஒரு வந்து ஹெவி ரெயின்னு கிருஷ்ணன் அவர்கள் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. மணி பிஎல்கே நம்ம நண்பர் தான் அவர், நம்பாலு நம்ம கார்த்தி ப்ரோ, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா புதுக்கோட்டையில் நல்ல ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டே இருங்க. கார்த்தி ப்ரோ எப்போ வரீங்க, எப்போ சென்னைக்கு வரீங்க? நான் சென்னையில் இல்லை, காரைக்காலில் தான் இருக்கேன். பார்ப்போம், ரெண்டு பேரும் நேரில் கூட மீட் பண்ணலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒன்றாக அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வேணும்னு நினச்சிங்கனாக்கா, உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் வந்து கருதுனீங்கனாக்கா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த அடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.